வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, அதாவது திருமணம் செய்து கொள்ளாமல் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வரக்கூடிய தம்பதியருக்கு அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் பிரிந்து சென்றால் அந்த பிரிந்து சென்ற பெண்ணுக்கு அதாவது பராமரிப்பு தொகை அந்த கணவர் தர வேண்டுமா என்ற ஒரு சிக்கலான வழக்கு நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. அதற்கு அந்த வழக்கு குறித்தும் அதனுடைய தீர்ப்பு குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக சமூகத்தில் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு சேர்ந்து வாழுகின்ற பொழுது அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து சென்றால் அந்த பெண்ணாக இருக்கக்கூடியவர் தனது கணவரிடமிருந்து தனக்கு மாதாந்திர பராமரிப்பு தொகை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அதற்கான நடைமுறை இந்து திருமணச் சட்டத்தில் உள்ளது. அந்த சட்டப்படி நீதிமன்றமும் வந்து அந்த கணவர் இந்த மனைவிக்கு மாதாந்திர பராமரிப்பு தொகை வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கும். இது வந்து வழக்கமான நடைமுறை, அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு மேலை நாட்டு கலாச்சாரம் இன்று இந்தியாவிலும் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. நவீன உலகத்தில் மக்களாகிய நாம் வந்து இந்த லிவிங் ஷிப் ரிலேஷன்ஷிப் என்ற ஒரு கணவன் மனைவி இல்லாமல், அதாவது திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழுகின்ற முறையை வந்து பின்பற்றி வருகிறார்கள். அப்படி வந்து மத்திய பிரதேசத்தில் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து திருமணம் செய்து கொள்ளாமல் அவர்கள் வந்து சேர்ந்து வாழ்ந்து வந்ததாக தெரிய வருகிறது. நீண்ட காலம் அவர்கள் வாழ்ந்து வந்த பிறகு அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து சென்று விட்டனர். இருப்பினும் அந்த பெண்ணானவர் தன்னுடைய துணையருக்கு எதிராக அவர் தனக்கு வந்து மாதாந்திர பராமரிப்பு தொகை வழங்க வேண்டும் என்று மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது தெரிய வருகிறது. பின்பு வழக்கு தாக்கல் செய்து வழக்கு விசாரணையில் அந்த பெண்ணுக்கு மாதாந்திர பராமரிப்பு தொகை அவருடன் வாழ்ந்த அந்த பெண்ணுடைய துணையர் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன தெரிய வருதுன்னா, பொதுவாக இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை வந்து சட்ட அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக இந்த தீர்ப்பு வந்து உறுதி செய்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் துணையர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த இது போன்ற இந்த பராமரிப்பு தொகை வந்து இந்த பெண்ணுக்கு தர முடியாது, அதற்கு எதிராக அந்த விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக அவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்கிறார். மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம், அதாவது மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இன்றைக்கு வந்து நவீன உலகத்தில் இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்ற முறை வந்து சகஜமாகிவிட்டது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வர வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணும் ஆணும் நீண்ட காலம் கணவன் மனைவி போன்று ஒன்றாக வாழ்ந்ததாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு வந்து குழந்தையும் இருக்கிறது.
இப்படியான சூழ்நிலையில் அந்த பெண்ணிற்கு வந்து விசாரணை நீதிமன்றம் வழங்கிய பராமரிப்பு தொகையை இந்த ஆண் துணையர் வந்து வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இதன் மூலம் என்ன தெரிய வருகிறதுனா, இந்த லிவின்ஷிப், அதாவது லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்ற முறை வந்து அதற்கு நீதிமன்றங்கள் உரிய அங்கீகாரம் வழங்கியிருப்பதை காட்டுவதாக இந்த தீர்ப்பு இருக்கிறது. இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் முறையில் பிறந்த குழந்தைகளுக்கான சட்ட அங்கீகாரம் என்னன்னா, அவங்க வந்து அவர்களுக்கான வாரிசுரிமை வந்து வாரிசுரிமை சட்டத்திலே வகுக்கப்பட்டுள்ளது. அவர் வந்து தந்தை மூலம் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்தில் அந்த வாரிசுரிமை அடிப்படையில் பாகம் கோருவதற்கு அந்த குழந்தைக்கு சட்டப்படியான அனைத்து உரிமைகளும் வந்து இருக்கிறது என்பது தெளிவாக இதற்கு முன்பாகவே உள்ளது. ஆகவே நண்பர்களே, இப்போ நவீன உலகத்தில் வந்து இது போன்ற மாற்றங்களுக்கு ஏற்ப சட்டங்கள் வந்து வடிவமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மேலும் இப்போ தற்போது கடந்த பிப்ரவரி மாதம் வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்படுத்தப்பட்ட பொது சிவில் சட்டத்தின்படியும் இது போன்ற லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழக்கூடிய அந்த தம்பதிகள் வந்து கட்டாயம் அவர்களை வந்து பதிவு செய்து விட வேண்டும். பதிவு செய்துவிட்டால் அவர்களுக்கான ஜீவனாம்சமோ மற்றும் இதர அனைத்து விதமான உரிமைகளும் வழங்கப்படும் என்று அந்த பொது சிவில் சட்டத்தில் வகுத்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லக்கூடிய திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழக்கூடிய முறைக்கு வந்து சட்ட அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை வந்து நாங்கள் வந்து பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அதாவது பொதுவாக சமூகத்தில் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. ஏன்னா சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கும் என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த அப்டேட்டட் வீடியோக்கள், அதாவது நீதிமன்ற தீர்ப்புகள், அவ்வப்போது வருகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் மற்றும் சட்டம் சம்பந்தமான தகவல்கள் நாங்கள் பதிவு செய்வது உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.